அம்மாவுக்கு அஞ்சு கிலோ தட்டைப்பருப்பு வாங்கினேன். இந்த நாட்டு தட்டைப்பருப்பு. அவங்க வேலைக்கு போகிறதுனால வறுத்து உடைக்க முடியாது. அதனால் நான் வறுத்து உடச்சி புடச்சி கொடுத்து விட்ருவேன். இப்போ வறுக்கலாமா? அடுப்பு மண் அடுப்பு பற்ற வச்சிட்டேன். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டுட்டு அப்புறம் வறுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. கொஞ்சம் செவந்து வருது, இன்னும் நல்லா செவக்கணும், இல்லைன்னா குழம்பு ருசி வராது. இந்தா நல்லா செவக்க வறுந்து போச்சு. இந்த அளவு தான் இருக்கணும். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, கரிஞ்சு போன வாசம் வரும். இதே மாதிரியே எல்லாமே வறுத்துட்டு கடைசியாக காட்டுறேன். இதில் கொட்டி வச்சுக்கோ. வறுத்தாச்சு. இனிமே பயிரை உடைக்க வேண்டியதுதான். உடைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். சுடுது. நேற்று வறுத்து உடைச்சாச்சு, ஆனால் புடைக்கல. என்ன காரணம்னா, இந்த பிள்ளைங்கள தான் உடைக்க சொல்லியிருந்தேன். நான் பெரிய பையனுக்கு காலேஜ் போட்டு போகிறதுக்கு சட்டை இல்லை நல்லதாக, ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். போட்டு பார்த்தா அவன் உடம்புக்கு அது பத்தலை, சின்னதாக போயிடுச்சு. சரி போய் மாற்றிட்டு வந்துடலான்னு பிள்ளைங்கள உடைக்க சொல்லிவிட்டு நாங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிட்டு வந்தோம். வரத்துக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. அவங்க உடச்சி அள்ளி வச்சிட்டாங்க. நைட்டு வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இது புடைக்கிறதுக்கு டைம் இல்லை. சரி இப்போ புடச்சி அம்மாட்ட கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ எடுத்துருக்கிறேன். வாங்க புடைக்கலாம். கொஞ்சம் மரத்தில் போட்டு புடச்சிக்கலாம். புடைக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. அவ்வளோதான், புடச்சாயிருச்சு. ஒவ்வொரு முழு கொட்டை இருக்குதுமா, என்னம்மா பண்ணுறதுன்னு ஃபோன் போட்டு கேட்டேன். இருந்துட்டு போயிட்டு போகுது, வெந்து போயிடும், உடம்புக்கு நல்லது தொலி, மேட்டுக்காட்டு க பயிருக்கு அப்படின்ட்டாங்க. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். இதா ரெண்டு படி வந்து முழு கொட்டையாக வச்சுருக்கிற வறுக்காத. என்ன காரணம்னா, கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு வச்சாங்கன்னா அப்போதைக்கு வறுத்துப்பாங்க. இதை அப்பப்போ காய போடணும், இல்லைன்னா பூச்சி பிடிச்சி போயிடும். நமக்கு புடைச்சதில் ரெண்டு படி தொலி வந்திருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே இந்த காயத்தில் போட்டு கொடுத்துட்டோம்னா எங்கள் டப்பாவில் போட்டுப்பாங்க.
இதுக்குள்ளேயே வச்சு கட்டி கொடுத்து விட்ருவோம். அவ்வளோதான், கட்டி ஆயிடுச்சு. இதை அம்மாட்ட அப்படியே கொடுத்து விட்ருவோம். இவ்வளோ தொளி நம்ம ஆட்டுக்கு தண்ணி கட்டிக்கிறதுக்கு போடுறதுக்கு. வருஷம் வருஷம் நம்ம பயிரெல்லாம் வாங்குவோம். பத்து கிலோ பயிர் அம்மாளுக்கு, நாட்டு பயிர் தான், பச்சை பயிர் அம்மாவுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இந்த கொள்ளு, அது போன வருஷத்து கொள்ளு, இந்த பக்கம் காயிருது, இந்த பக்கம் காயிருது. இதில் கல் இல்லை, ஆனால் இந்த வருஷத்து கொள்ளில் பயங்கர கல். நான் முன்னையே பார்த்துருந்தேன்னா தண்ணியில் போட்டு அரிச்சு காய போட்டு அம்மாட்ட கொடுத்து விட்டுருப்பேன். அப்படியே கல்லோட கொடுத்து விட்டுட்டேன். அதனால் திட்டுச்சு. அம்மாளுக்கு பத்து கிலோ பச்சை பயிறு, அம்மாளுக்கு பத்து கிலோ கொள்ளு, அம்மாளுக்கு பத்து கிலோ அவரை பருப்பு வாங்கினேன். இது போ இந்த வருஷம் வாங்கினது, அது போன வருஷம் வாங்கினது. உளுந்து அவ்வளோ தான் இருக்குது. அங்கே ஒரு காடு ஓட்டி இருக்கிறாங்கல்ல, பக்கத்து காடு, உளுந்து தான் விதைச்சிருக்கிறாங்க, வாங்கிக்கலாம். இது போன வருஷம் நான் எனக்காக அரைச்சிக்கிட்ட தட்டைப்பயிறு. அவ்வளோதாங்க. மொத்தம் ரெண்டு வீட்டுக்கு நாலாயிரம் ஆகுது. பயிர் மட்டும் ஏன் அரைச்சி கொடுக்குறேன், பச்சை பயிரெலாம் அரைச்சி கொடுக்கலன்னு கேட்டிங்கன்னா, தட்டைப்பயிர் வந்து சீக்கிரம் உளுத்து போயிடும். மற்ற அவரை பருப்பு, பச்சை பயிறு, அதாவது அவரை கொள்ளு பயிர், உளுந்தெல்லாம் வந்து சீக்கிரம் உளுக்காது, அது மட்டும் உளுத்து போயிடும். இந்தா இந்த வருஷம் போன வருஷம் வாங்கின இது வறுத்தே வச்சேன் பாருங்க, அப்பயே உளுத்து போச்சு. இது மா ஆட்டுக்குட்டிக்கு தான் ஆகும். நம்ம மூணு கிலோ வேஸ்ட்டாக போச்சு. இந்த சட்டையும் இன்னொரு சட்டை தம்பி போட்டுட்டு போயிட்டான். இது ரெண்டு தான் மாற்றுறதுக்கு போய் நேற்று அரைக்க முடியாத போயிடுச்சு. இந்த ஏழை பிள்ளையும் மதித்து video பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றிங்க.